So good evening friends, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு 1 minutes time ஃப்ரேமை யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம ஸ்கேல்பிங் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து இந்த லாஜிக் என்னங்கிறது புரியும். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய அப்டேட் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேங்க் நிஃப்டி பார்க்குறோம். ஸோ பேங்க் நிஃப்டியில் நம்ம இந்த டிசம்பர் 1ஆம் தேதி வந்து பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட ஹை வந்து லோ. ஓகே, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட ஹை லோ மார்க் பண்ணுறோம். ஸோ ஹை லோ மார்க் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டைரெக்டாக ஸோ 1 மினிட்டோட கேண்டிலுக்கு போயிடுறோம். ஸோ 1 மினிட் கேண்டில் போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மார்க்கெட்டு இதோட ஹையை பிரேக் பண்ணும்போது நமக்கு ஒரு எஃப்விஜி இருக்கான்னு பார்க்குறோம், இல்லை ரீடெஸ்ட் வருதான்னு பார்க்குறோம். அதே மாதிரி லோவை பிரேக் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு எஃப்விஜி வருதா இல்லை ரீடெஸ்ட் வருதான்னு பார்க்குறோம். ஸோ அது என்ன அப்படின்னா இப்போ மார்க்கெட்டு ஸோ இப்படி இப்படி வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணுது. ஸோ பிரேக் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி கீழே வந்து ஸோ இந்த மாதிரி அந்த லைன்லேயே வந்து டச் பண்ணி அப்படியே மார்க்கெட் வந்து மேலே போகும். ஸோ இன்னொரு சினேரியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனை டச் பண்ணிட்டு ஒரு விக்கு மட்டும் இப்படி உள்ளார வச்சுட்டு மறுபடியும் மேலே போகும். ஸோ இதுதான் வந்து இந்த சினேரியோ தான் பிரேக் அவுட்டு ரீடெஸ்ட் என்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு என்ட்ரி மாடல், இதோட ஹையை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணும் அப்படி. ஸோ அடுத்து வர ஆறாவது கேண்டில், ஆறாவது ஒரு நிமிஷம் கேண்டில். ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு எஃப்இஜி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ எஃப்இஜி இருந்துச்சு அப்படின்னா இந்த எஃப்இஜி வந்து மறுபடியும் மார்க்கெட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி சினேரியோல நமக்கு கால் சைடு நடக்குதா புட் சைடு நடக்குதான்னு பார்க்குறோம். ஸோ நான் அப்படியே நான் சார்ட்டை தள்ளுறேன். ஸோ இங்கே பாருங்கள், 11:43க்கு பிரேக் அவுட் பண்ணுது. ஸோ அடுத்த கேண்டில் பிரேக் அவுட் பண்ணுது, அடுத்ததும் பிரேக் அவுட் பண்ணுது. ஸோ இந்த டைரக்ட் பிரேக் அவுட்டில் என்ட்ரி எடுக்காம ஸோ இந்த லைனுக்கு நேராக பிரேக் அவுட் பண்ண ஃபர்ஸ்ட் கேண்டில் 11:43, 11:44, 11:45, இந்த மூணு கேண்டிலோட ஸோ உள்ளே இருக்கிற அந்த இடைவெளி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்விஜின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம எஃப்விஜி வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள் கரெக்டாக ஸோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் இந்த ஸ்கேல்பிங் ட்ரேடுக்காக வந்து நம்ம 11:45 வரை வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக நமக்கு 12 மணிக்கு வந்து நமக்கு என்ட்ரி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இங்கே நம்ம ஒரு ஸ்கேல்பிங், குயிக் ஸ்கேல்பிங்கிறது என்ன, ஸோ இங்கே ரிஸ்க் ரிவார்ட்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம என்ட்ரி எடுத்தோடனே நம்ம மொமெண்டத்தில் வந்து ஸோ 1:1 வந்துச்சுனாலும் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிக்கணும். இல்லை உங்களுக்கு நல்லா ட்ரெண்டு தெரியுது அப்படின்னா நீங்கள் 1:2 வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணி ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கேல்பிங்கில் வந்து ஒரு கரெக்டான ஒரு லொக்கேஷன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இது பார்த்தது டிசம்பர் 1ஆம் தேதி நமக்கு புட் சைடு வந்து என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம 5 மினிட்ஸ் மாற்றிக்கிறோம். ஸோ டிசம்பர் 2ஆம் தேதி போகிறோம். சேம் அதே டிசம்பர் 2ஆம் தேதி ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டோட ஹையை மார்க் பண்ணுறோம். ஸோ லோ மார்க் பண்ணுறோம். ஹை லோ மார்க் பண்ணிவிட்டு நம்ம 1 மினிட்க்கு மாற்றிக்கிறோம். ஸோ 1 மினிட்க்கு மாற்றின பிறகு ஸோ நல்லா பாருங்கள். ஸோ மார்க்கெட்டு இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணுது, எஃப்விஜி எதுவும் இல்லை. மறுபடியும் உள்ளார வந்து மார்க்கெட் மறுபடியும் பிரேக் அவுட் பண்ணுது, எஃப்விஜி எதுவும் இல்லை, ரீடெஸ்ட் இல்லை. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு 10:33க்கு வந்து பிரேக் அவுட் பண்ணுது. ஸோ பிரேக் அவுட் பண்ணி மறுபடியும் இங்கே ரீடெஸ்ட்டுக்கு வருது. இங்கே பிரேக் டவுன் ஃபெயிலியர் நடந்து மறுபடியும் மார்க்கெட் வந்து மேலே போகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த ஜோனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஜோனில் வந்து ஒரு எஃப்விஜி இருக்குது. ஸோ இந்த கேண்டிலோட, அதாவது எஃப்விஜி கேண்டிலுங்கிறது ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது ஃபர்ஸ்ட் கேண்டில், இது செகண்ட் கேண்டில், இது தேர்ட் கேண்டில். இந்த 10:49, 10:50, 10:51. ஸோ இந்த 3 கேண்டிலோட மிட் கேண்டிலோட இடைவெளி தான் எஃப்விஜி. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ரீடெஸ்ட் எடுக்குது. இந்த மாதிரி வந்து ரிஜெக்ஷன் கொடுக்கணும் எஃப்விஜியில். அப்போ எஃப்விஜியில் ரிஜெக்ஷன் கொடுத்து க்ளோஸ் ஆன பிறகு நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஒரு நல்ல பை சைடு வந்து ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி என்ட்ரி எடுக்கணும். இது நம்ம 2ஆம் தேதி பார்த்துருக்கோம். ஸோ ஃபைனலாக 3ஆம் தேதி இன்னைக்கு டே என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ சேம் அதே 3ஆம் தேதியோட ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் கேண்டில் ஹை மார்க் பண்ணுறோம். ஸோ லோ மார்க் பண்ணுறோம். ஹை லோ மார்க் பண்ண பிறகு நம்ம டேரெக்டாக 1 மினிட்டுக்கு மாற்றிடுறோம். ஸோ 1 மினிட்டுக்கு மாற்றின பிறகு ஸோ நமக்கான எஃப்விஜி எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இது டேரெக்டாக பிரேக் அவுட் நடக்குது. ஸோ எஃப்விஜி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் இந்த செகண்ட் கேண்டிலுமே எஃப்விஜி இருக்குது. ஸோ இந்த கேண்டில் பிரேக் அவுட் கேண்டில் 1, இது 2, இது 3. இந்த 3 கேண்டில் இடைவெளியில் இருக்கிறது தான் எஃப்விஜி. கரெக்டாக அந்த எஃப்விஜி வந்து ரீடெஸ்ட் ஆகுது, ரிஜெக்ஷன் ஆகுது கேண்டில். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பை எடுக்கிறோம், புட் ஆப்ஷன் ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்விஜி இருக்குது. ஸோ அந்த எஃப்விஜியில் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது. அகைன் மறுபடியும் அந்த எஃப்விஜியில் போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி 1 மினிட்ல வந்து நீங்கள் இந்த ஐலோ மார்க் பண்ணி ஈஸியாக வந்து செட்டப் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கால் சைட் போகவே இல்லை. ஸோ கால் சைட் போயிருந்தாலையும் நமக்கு வந்து பெரிய ஒரு மொமெண்டம் இல்லை. ஸோ இந்த நீங்கள் ஸ்கேல்பிங் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஆஃப் டேக்குள்ளே பண்ணி செகண்ட் ஆஃப் டேக்கு வந்து போக வேண்டாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் மார்க்கெட் மொமெண்டம் இருக்கும், சில டைம் மார்க்கெட் வந்து ஸ்லோ மொமெண்டம் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம Nifty பார்த்துடலாம். ஸோ Nifty யும் சேம் அதே டிசம்பர் 1ஆம் தேதி.
ஸோ டிசம்பர் 1ஆம் தேதியோட ஹை மார்க் பண்ணுறோம். ஸோ லோ மார்க் பண்ணுறோம். சாரி, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட ஹை லோ மார்க் பண்ணணும். Okay friends, first 5 minutes candle high low mark பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டேரெக்டாக 1 மினிட்க்கு மாற்றிக்கிறோம். ஸோ நம்ம பார்க்குறது டிசம்பர் 1ஆம் தேதி. நல்லா பாருங்கள், மார்க்கெட் வந்து இங்கே பிரேக் டவுன் பண்ணுது. ஆனால் நமக்கு ரீடெஸ்ட்டுக்கும் இல்லை, எஃப்விஜியும் கொடுக்கல. ஸோ அடுத்தது பாருங்கள், மார்க்கெட்டு இதுதான். ஸோ இங்கே பிரேக் அவுட் பண்ணுது. ஸோ இங்கே வருது மார்க்கெட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் கேண்டிலுக்கு முன்னாடியும் இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எஃப்விஜி. ஸோ இந்த எஃப்விஜியில் ரிஜெக்ஷன் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டவுன் சைட் மொமெண்டம் கொடுக்குது. இங்கே ஒரு ஸ்கேல்பிங்கில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம 2ஆம் தேதி பார்க்குறோம். சேம். ஸோ 2ஆம் தேதியும் சேம் அதே ஹை லோ மார்க் பண்ணுறோம். 1 மினிட்டுக்கு மாற்றிக்கிறோம். ஸோ மார்க்கெட் வந்து டேரெக்டாக பிரேக் அவுட் பண்ணுது. மறுபடியும் உள்ளார் மார்க்கெட் போகுது. ஸோ திரும்ப அந்த ஜோன் விட்டு வெளியே வருது. ஸோ இங்கே நமக்கு எஃப்இஜி இருக்கான்னு பார்க்குறோம். ஸோ எஃப்இஜி இருந்தால் நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். எஃப்இஜி எதுவும் இல்லைன்னா நமக்கு என்ட்ரி எதுவும் கிடையாது. ஸோ இந்த ஜோனில் நமக்கு எஃப்இஜி எதுவும் கிடையாது. ஸோ ரீடெஸ்ட் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ மார்க்கெட்டு ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துருக்கு, திரும்ப வந்து மறுபடியும் ரீடெஸ்ட் கொடுத்து வந்திருக்கு. பட் இது லைவ் மார்க்கெட்டில் இந்த இடத்துல எடுக்கும்போது அடுத்தது மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்ற சினேரியோ நமக்கு தெரியாது. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக நமக்கு ஒரு பேனிக் வரும். அந்த மாதிரி ஒரு ட்ரேட் எடுக்க சொல்ல உங்களுக்கு பேனிக் வந்தது அப்படின்னா அந்த ட்ரேடை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான எஃப்விஜி கிடைச்சிருக்கு. ஸோ அந்த எஃப்விஜியில் நம்ம என்ட்ரி எடுக்கும்போது ப்ராஃபிட் வருது. ஃபைனலாக அடுத்தது இன்னைக்கு தேதியில் நம்ம என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம். ஸோ 3ஆம் தேதியோட ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஹை லோ. So இதுதான் ஹை. ஸோ இது லோ. டேரெக்டாக 1 மினிட் மாற்றிக்கிறோம். ஸோ 1 மினிட் மாற்றின பிறகு நம்ம பாருங்கள். ஸோ இந்த கேண்டிலோட எஃப்விஜி இங்கே இருக்குது. இந்த எஃப்விஜிக்கு மார்க்கெட்டே மேலே மூவ் ஆகலை. ஸோ அடுத்த கேண்டிலுக்கான எஃப்விஜியில் மார்க்கெட்டு மூவ் ஆயிருக்கு. ஸோ கரெக்டாக அந்த எஃப்விஜி வந்து டச் பண்ணி நமக்கு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ ரிஜெக்ஷன் கொடுத்த உடனே நம்ம இங்கே ஒரு என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 வந்து 15 பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ ஸ்கேல்பிங்கை வந்து நம்ம இப்படி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டோட ஐலோ மார்க் பண்ணுங்கள், 1 மினிட் மாற்றுங்க. ஸோ எஃப்இஜி ரீடெஸ்ட் வருதான்னு செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் ட்ரேட் எடுத்தால் ப்ராஃபிட் போகுமா போகாதா அப்படிங்கிறத லைவ் மார்க்கெட்டில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்த பிறகு இதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ இந்த TopTraderTamil கொடுக்குற எல்லா கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்புறமேட்டுக்கா நீங்கள் டிசிஷன் எடுங்க. நன்றி.